ஒரு ராஜா தன்னுடைய குதிரையில திருவண்ணாமலைக்கு வரார். அப்போ வரும்பொழுது அங்க ஒரு சாமியார் இருக்கார். அவர்கிட்ட இது என்ன மலை என்று கேட்கும்பொழுது, இதுதான் திருவண்ணாமலை, இங்கு மலையே சிவனாக இருக்கிறார் என்று சொல்லுகிறார். இந்த மலையை சுத்தி வந்தீங்கன்னா உங்களுக்கான பலன் மிகப்பெரிய அளவுல கிடைக்கும் என்று அந்த சாமியார் சொல்றார். உடனே தன் குதிரையிலே அந்த மன்னர் சுற்றி வருகிறார். உடன் ஒரு நாயும் அப்படியே சுத்தி வருதுங்க. முழுமையா சுற்றி முடிச்சுட்டு குதிரையிலிருந்து இறங்குறார். திடீரென்று குதிரை காணாம போயிடுது. அங்க இருந்த நாயும் காணாம போயிடுது. எங்கே என்னுடைய குதிரை என்று கேட்டபோது அந்த சாமியார் சொல்றார், நீங்கள் சுற்றி வந்த திருவண்ணாமலை கிரிவலம் ஒரு முறை சுற்றி வந்தால் முக்தி கிடைத்துவிடும். உங்களுடைய குதிரைக்கு முக்தி கிடைத்து விட்டது, உடன் வந்த அந்த நாய்க்கும் முக்தி கிடைத்து விட்டது என்று சொல்லுகிறார். அப்ப அந்த மன்னர் கேட்கிறார், நானும் தானே சுத்தி வந்தேன், எனக்கு ஏன் முக்தி கிடைக்கவில்லை என்று கேட்ட பொழுது அந்த சாமியார் சொல்கிறார், எவன் ஒருவன் தன் வாழ்நாளில் திருவண்ணாமலை மலையை கிரிவலத்தை தன்னுடைய கால்களில் நடந்து சுற்றி வருகிறானோ அவனுக்கு மட்டுமே நேரடியாக முக்தி கிடைக்கும். நீயோ உன் குதிரையின் மீது ஏறி உட்கார்ந்து சவாரியாக வந்தாய், எனவே உனக்கு முக்தி கிடைக்கவில்லை என்று சொல்லி இருக்கிறார். ஒரு அற்புதமான கிரிவலம் உருவான வரலாறு. கிரி என்றால் மலை, அந்த மலையை நாம் வலம் வருவதால் கிரிவலம் என்று சொல்லப்படுகிறது.